இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பத்து சென்ட் நிலம் வந்து நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டு கரூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக ஐநூறு மீட்டர் இந்த ஃபார்ம் வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பூராமே நெல் நடவு பண்ணியிருக்காங்க. ஒரு ஏக்கர் பத்து சென்ட்னால எல்லாருனாலையும் வாங்கக்கூடிய நிலங்க. பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள நிலம். இது வாங்கி பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக கம்பி வேலி போட்டு தென்னங்கன்றுகளை வச்சு விட்டு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கைவசம் இருந்து சேல் ரீசேல் பண்ணாலும் நல்ல வேல்யூங்க. இல்லை நான் ஃபார்ம் ஹவுஸ் கட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் சூட்டபுளான லேண்டுங்க. ஒரு ஏக்கரில் நிலம் கிடைக்கிறதுலாம் பெரிய விஷயங்க இன்றைக்கி. அதுவும் ஒரு கேணி ஒரு போரோட நமக்கு தனி சர்வீஸோடு வரதெல்லாம் இன்றைக்கி பெரிய விஷயங்க. அது லிமிட்டட் டைம் ஆஃபர் தாங்க. இதுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏக்கர் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நிலங்களை வந்து சேல் பண்ணுறதுக்கு, ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த டி நிலத்தை பற்றின டீட்டெயில் வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை காண்டாக்ட் பண்ணி பேசிக்கோங்க.